ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Princy Recipe. இன்றைக்கி Princy Recipeயில் எதை பற்றி பார்க்குறோன்னா, நல்ல காரம் சாரமாக ஒரு மதுரை ஸ்டைலில் நல்ல சுவையாக ஒரு நண்டு மசாலா பண்ண போகிறோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். அதே மாதிரி வீடியோ ரொம்ப நல்லா இருந்ததுன்னா ஒரு ஹைப்பும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கு. ஸோ ஒரு கிலோவுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சாரி காஞ்ச மிளகாய், அப்புறம் வந்து வெங்காயம் போட்டு வதக்கிடணும். அது வதக்கிட்டு அடுத்தது ஒரு பக்கம் மசாலா ப்ரிப்ரேஷன். ஸோ அதில் வந்து ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு ஒரு ரெண்டு பத்தை எடுத்துக்கோங்க, நாலு பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு, அது ஒரு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் தக்காளி. இப்போ வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு நல்லா பெருசாக இருக்கணும். சப்போஸ் வெங்காயம் சின்னதாக இருந்தால் மூணு எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு வரைக்கும் சைஸை பார்த்துக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி எடுங்க. நல்லா வதக்கிட்டு அதிலே கல் உப்பு போட்டுருங்க. கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம குழம்பு மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஏன்னா வேறு எந்த மசாலாவும் நம்ம போடலை, குழம்பு மசாலாவும் அந்த பச்சை மிளகா அரைச்சதும் தான். ஸோ அதனால் குழம்பு மசாலா, மஞ்சத்தூள், அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இது பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டுருங்க. அந்த மூடி போட்டுட்டோன்னா அதில் அந்த தண்ணியிலே வந்து அது குக் ஆயிரும், நல்லா சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலாத்தூள், நான் சொல்கிற இந்த மசாலாத்தூள், குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து நம்ம அரைச்ச மசாலா எல்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி திருப்பி ஒரு வாட்டி கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து அந்த தக்காளி வந்து ஃபுல்லாக மேஷ் ஆகி அந்த ராஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நண்டை வந்து அதில் போட்டுடலாம். நண்டை போட்டுட்டு ஒரு ஒரு கலரு கலரி விட்டுட்டு திருப்பியும் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே நான் ஆட் பண்ணலை. பட்டு அதை ஆட் பண்ணால் ஒரு கரம் மசாலா ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். அதனால அது இது இல்லாமல் இப்படி பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ரெண்டு டைப்பில் மசாலா எடுத்திருக்கோம். ஒன்று அரைச்சி எடுத்துருக்கோம், பச்சை மிளகாண்டு சோம்பு. இன்னொன்று வந்து இந்த பவுட்ரு டைப்பில் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டு மசாலாவுமே பிளெண்ட் ஆகி நல்லா வரும்போது அந்த சுவை வந்து நல்லாயிருக்கும். அது மாதிரி ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது தேங்காய். ரொம்ப நைஸாக அரைச்சாலும் அது தெரியாது, கொஞ்சம் கொர கொரப்பு இருக்கட்டும் அரைக்கும்போது. ஸோ இவ்வளோ தான். அந்த மிக்சி அலசி தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதித்து நல்லா அந்த எண்ணெய் கிளம்பி வரும் பார்த்திங்களா, நம்ம போட்ட எண்ணெயெல்லாம், அந்த ஸ்டேஜில் நண்டை போட்டு திருப்பியும் ஒரு வாட்டி மூடி வச்சுருங்க. மூடி வச்சு குக் பண்ணி சுட சுட சாதத்தில் போட்டு சர்வ் பண்ணுங்களேன். வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நான் இன்க்ரீடியன்ஸ்லாம் கண்டிப்பாக கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணி நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
இதில் ஒரு வேளை நீங்கள் புளிப்பு தன்மைக்கு லெமன் வேணும், புளியெல்லாம் கரைச்சி ஊற்றினா அது குழம்பு கிரேவி மாதிரி ஆயிரும். ஸோ நான் வந்து ட்ரையாக எடுக்கிற மாதிரி எடுத்தேன். நல்லா எல்லாம் ஆனதுக்கப்புறம் அந்த மசாலா வந்து ஃபுல்லாக நண்டோட அப்சர்வ் ஆகி நல்லா ஒரு அந்த எப்படி சொல்கிறது மசாலா டைப்பில் இருக்கும்போது அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இதே நீங்கள் கிரேவி வேணும்னா ஒன்றும் இல்லை, இதில் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றணும், இதில் வந்து கொஞ்சம் நீங்கள் சால்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இது கொஞ்சம் கிரேவி டைப்பில் கொண்டு போனால் அப்படியே கொண்டு போயிடலாம். பட் எனக்கு அந்த மாதிரி வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் எப்போவுமே நிறைய டைம் கிரேவியில் பண்ணியிருக்கேன். கிரேவி டைம் போடணுன்னா மிளகு போடணும். ஸோ அது வேறு மாதிரி மசாலா போகும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணுங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் பண்ணிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.